யோவான் பதினோராம் அதிகாரத்துல உங்களுக்கு தெரியும், லாசருவை உயிரோடு எழுப்புற சம்பவத்துல இயேசு வந்து நிக்கிறாரு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா லாசரு சம்பவம்? இப்ப இயேசு வந்து நிக்கிறாரு. மார்த்தாள் ஓடி வந்து இயேசு கிட்ட சொல்றா, நீங்க இங்க இருந்திருந்தா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான். அவ அப்படி சொல்லும்போது இயேசு எங்க இருக்காரு? இந்த வார்த்தையை யார்கிட்ட சொல்றா? இயேசு முன்பதாக சொல்றா. அவ முடிஞ்சு போன கதைய பேசிக்கிட்டு இருக்கா. பாஸ்ட்ல நடந்த விஷயத்தை என்ன பண்றா? பேசுறா. ஆனா முன்னாடி யார் நிக்கிறா? அப்ப அவர் சொல்றாரு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, அவர் சொல்றா, ஆமா ஆமா எனக்கு தெரியும், அது ஒரு காலத்துல நடக்கும் அப்படின்னு சொல்றா. மார்த்தாள் என்னத்தை பேசுறா? நடந்து முடிந்த ஒரு காரியத்தையும் இனிமே அது நடக்கலாம் அப்படின்னு பேசுறா. ஆனா அவ முன்னாடி நிக்கிறது யாரு? பிரசன்ட்ல ஜீசஸ். நிறைய நேரங்கள்ல நாம என்ன பண்றோம்னா, பிரசன்ட்ல இருக்கிற ஜீசஸ் உடைய பிரசன்ஸை மிஸ் பண்ணி நடந்த ஒரு காரியம் அவரே ஒன்று சொன்னாலும் என்ன சொல்றோம்னா, ஆமா ஆமா அது நீங்க இருந்திருந்தா நடந்திருக்காது. ஆனா அவர் சொல்றாரு, நான் தான் முன்னாடி நிக்கிறேன். ஆனா சில நேரங்கள்ல இன்னொன்னு என்ன சொல்றோம், அவரே பேசினாலும் அது நடக்கும்போது பார்க்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி நாம நம்ம முன்னாடி அவர் நிற்கிற தருணங்களை நிறைய நேரங்கள்ல மிஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக அவர்கிட்ட சொல்லுங்க, I am really sorry Jesus, I am really sorry. நீங்க இப்ப எனக்கு நிஜமா இருக்கீங்க. Jesus is here right now. Jesus is here. ஒருக்க கண்ணை மூடுங்க தம்பி, எல்லாரும் கண்ணை மூடுங்க. Right now Jesus is here. அப்போஸ்தலர் அதிகாரத்துல பவுல் சொல்றார், அவர் யாருக்கும் தூரமானவர் அல்ல, ஒருவருக்கும் தடவத்தக்க தூரத்துல இருக்கிறாரு, தொட்டுணரக்கூடிய தூரத்துல. இப்ப இயேசுவை நீங்கள் தொட்டு உணரக்கூடிய ஒரு தெய்வீக பரிமாற்றத்தின் நாளாய் ஒரு டைமென்ஷன் உங்க லைஃப்ல ஷிஃப்ட் ஆகட்டும். ஒரே ஒரு நொடி கண்ணை மூடிட்டு உங்க முன்னாடி ஜீசஸ் நிக்கிறத ஃபீல் பண்ணுங்க. டேஞ்சபிளா தொட்டு உணரக்கூடிய விதத்துல. அவர் கண்ணை பாருங்க, அவர் முகத்தை பாருங்க, அப்படியே அவரை கட்டி பிடிங்க, அவர் கையை பிடிங்க. உங்க பாரத்தெல்லாம் எடுத்து அவர்கிட்ட கொடுங்க.
அவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த சமாதானத்தை உங்க இருதயத்துல வைங்க. அவர் கொடுக்கிற அந்த சந்தோஷத்தை எடுத்து வைங்க. அவர் கொடுக்கிற ஆறுதலை உங்களுக்கு வைங்க. அவரை உணர்றீங்களா? அவர் இங்குதான் இருக்காரு. உங்களுக்குள்ளாகவும் உங்களை சுற்றிலும் உங்க முன்பதாகவும் நிற்கிறாரு. நான் உங்களை மறந்து போகவில்லை என் பிள்ளையே, நான் உன்னை மறக்கல.
என் பேச்சு
ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அம்மாவால பிள்ளைய மறக்கவே முடியாது.
கலந்திருப்பீங்க.
ஒருவேளை அம்மாவுக்கே போர் அடிச்சிருந்தா கூட அவர் சொல்றாரு, நான் சுமணன் உன்னை மறக்கவில்லை.
என் நினைவுல, என் நடத்தையில்,
அவரும் நீங்களும்.
உயிரில்
I feel his presence in this eye.
கலந்திருக்கீங்க.
அவருடைய பிரசன்னத்தை நான் இங்கு உணர்கிறேன். இந்த உலகத்தில் பெரிய பெரிய சத்தங்கள் உண்டு. ஆனால் அந்த சத்தங்களுக்கெல்லாம் பெரிய சத்தம் அவருடைய மெல்லிய சத்தம்.
ஆவியானவரே,
இன்னும் ஒரே ஒரு நிமிஷத்துல நான் மைக்க கொடுக்க போறேன். அந்த ஒரு நிமிஷம் ரொம்ப முக்கியமான தருணம். Just experience his true love.
அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே,
இன்னொரு தேர்ட்டி செகண்ட் தான் இருக்கு.
பரிசுத்தரே, நன்றி.
உங்க லைஃப்ல எழுதி வச்சுக்கொள்ளுங்க, மாற்றங்களை உண்டு பண்ணுகிற ஒரு காலமா இருக்கிறது. சிலருடைய சரீரத்தில் இருக்க வியாதிகள் எல்லாம் குணமாகி கொண்டிருக்கு. எலும்பு பிரச்சனையில இருக்கிறவங்க சுகமாகறீங்க. சிலருடைய சருமத்துல இருக்கிற நோயெல்லாம் மறையுது. இப்ப வந்து ஒரு ஹீலிங் நடந்துட்டு இருக்கு. யாருக்காச்சும் சுகம் வேணும்னா அதை ரிசீவ் பண்ணுங்க. அப்பாட்ட கொடுக்க போறேன், பாப்பாட்ட. அந்த போர்ட்டல்ல இருக்க சுகத்தை ரிசீவ் பண்ணுங்க. சுகம் வேண்டியவங்க மாத்திரம் கையை உயர்த்தி அப்படியே ரிசீவ் பண்ணிக்கோங்க.
யாரெல்லாம் கை உயர்த்துறீங்களோ உங்களுக்கு சுகம், சுகம். கொலஸ்ட்ரால் வந்து ஃபேட் பேர்னிங் அப்படியே உள்ள கரைஞ்சு அது சரியான பொசிஷனுக்குள்ள வருது. சிலருடைய சுகர் லெவல் எல்லாம் சரியான பேலன்சிங் ஆகுது. ஒரு சிலருடைய மூட்டு வலிகள் எல்லாம் புதிய ஒரு புதிய ஒரு அவயம் அந்த இடத்துல உருவாவது போல உருவாகுது. யாரோ ஒரு நபருக்கு திக்குவாயா இருக்கு இந்த இடத்துல, திக்குவாய். அந்த நபரை டாடி குணப்படுத்துறாரு. திக்குவாய் பேசும்போது திக்கி திக்கி பேசுற நபர் ஒரு நபருடைய வாய நல்லா சரளமா பேச வைக்கிறாரு.
சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் ஜீவனாகவும் இருக்கிறான். அந்த ஜீவன் பரிபூர்ண ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வோம். கிளாமா. ஊழியர்கள் உங்கள் கையில் கொடுப்பார்கள். இயேசுவின் சரீரத்தையும் அவர் மாம்சத்தையும் அவர் இரத்தத்தையும் நாம் சாப்பிட போகிறோம். This is a very privileged moment that we going to partake communion. We're going to take Christ's blood and also his flesh as a remedy for all our sins, remedy of all our shortcomings. இப்போ நம்ம அந்த திருவிருந்தில் பங்கெடுக்கும் பொழுது ஆதாம் மூலம் வந்த எல்லாவற்றுக்கும் கிறிஸ்து மூலம் வந்தது எவ்வளோ மேன்மையோ அதை எல்லாத்துக்கும் நம்ம சுதந்திர வழியாக இந்த திருவிருந்தில் பங்கெடுக்கிறோம். Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. Just imagine this is a blood of Jesus. Just imagine the bread that you have is the flesh of Jesus Christ. Imagine that is a flesh of Jesus Christ. உங்கள் கையில் வச்சிருக்கிற அப்பம் இயேசுடைய சரீரம்னு கண் நினச்சிக்கோங்க. ஆழமாக நினைங்க, சரியாக உணருங்க. அதை உங்கள் கையில் இருக்கிறது இயேசு ரத்தம்னு சரியாக உணருங்க. அதை விசுவாசத்துக்குள்ளே கொண்டு வாங்க. இயேசு ரத்தத்தை நான் குடிக்கிறேன்னு. எப்படி தண்ணீர் திராட்சரசமாக மாறினதோ இந்த ஜூஸ் இயேசு ரத்தமாக மாறட்டும். இந்த ஜெபத்தின் மூலமாக ரத்தமாக விசுவாசிங்கள். Thank you, thank you for the precious blood. அவர் ராஜ்யத்துக்குரியவர்களாகவும் அவர் சரீரத்துக்குரியவர்களாகவும் இருக்கிறீர்கள். அவர் ராஜ்யத்தில் என்னென்ன இருக்கிறதோ, என்னென்னத்துக்கு நீங்கள் உரிமையாளர்களோ, அவர் சரீரத்துக்குள்ள என்னென்னத்துக்கெல்லாம் நீங்கள் உகந்தவர்களோ, இணைக்கப்பட்டிருக்கிறோ, அதெல்லாம் உங்கள் மேலே வந்து, நம்ம மேலே வந்து, இந்த பூமியில் உள்ள யாவர் மேலேயும் அவைகள் வந்து பலிப்பதாக. ஆமென். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை எல்லாவற்றையும் சுமந்தார்.
இயேசுவே என்னுடைய ஆண்டவர், இயேசுவே என்னுடைய இரட்சகர், இயேசுவே என்னுடைய மேய்ப்பர், இயேசுவே என்னுடைய வழி, இயேசுவே என்னுடைய சத்தியம், இயேசுவே என்னுடைய ஜீவன், இயேசுவே என்னுடைய மெய்யான திராட்சை செடி, இயேசுவே என்னுடைய ஜீவப்பம், இயேசுவே என்னுடைய வாசல், இயேசுவே என்னுடைய மேய்ப்பர், இயேசுவே எனது அப்பா உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார். இயேசுவே எனது ஒளியாகவும், ஆமென் ஆமென், எனது வாசலாகவும் இருக்கிறார். Thank you. என்ன காரணத்துக்காக எதை நீர் மனதில் வைத்து அன்றைக்கு திருவிருந்தை கொடுத்தீரோ அது இந்த நேரத்தில் எங்கள் வாழ்க்கை நிஜமாக மாறுவதாக. அன்றைக்கு நீ மரிக்கிறதுக்கு முன்பதாக சீஷர்களோடு இருந்து அப்பத்தை எடுத்து இதை வாங்கி புசியுங்கள்னு சொன்னீரே, நீ எதை நினைவு கூர்ந்து அதை செய்ய சொன்னீரோ இந்த நேரத்தில் அதை எல்லாம் எங்கள் மேலே வந்து பலிப்பதாக. நாங்கள் உம்முடைய மாம்சத்தின் மாம்சமும் உம்முடைய எலும்பின் எலும்புமாக இருக்கிறோம். உமக்குரியதெல்லாம் எம்முடையதாக உம்முடைய ஜீவனில் பங்கெடுக்கிறோம். இந்த சரீரம், ஒவ்வொரு சரீரங்களும் மறுரூபமாகட்டும், சுகம் பெறட்டும், ஜீவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணட்டும். ஒவ்வொரு சரீரமும் தெய்வீக சுகத்தால் நிரப்பப்படட்டும். எல்லாரும் இந்த அப்பத்தை புசிப்போது உங்களுக்காக பிக்கப்பட்ட அவருடைய சரீரம். எல்லாரும் இந்த கப்பை மேலே தூக்கி காமிங்க. Thank you for the blood of Jesus. இயேசுவின் ரத்தத்துக்காக நன்றி சொல்லுங்க. நன்மையானவைகளை பேசுகிற இந்த ரத்தத்தினிடத்தில் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம். எல்லா அநியாயங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிற ரத்தத்தினிடத்தில் வந்திருக்கிறோம். ஜெயம் கொடுக்கிற ரத்தத்தினிடத்தில் வந்திருக்கிறோம். எங்களை உடன்படிக்கைக்கு ஆதாரமாக இருக்கிற ரத்தத்தினிடத்தில் வந்திருக்கிறோம். இந்த உடன்படிக்கையின் ஆதாரத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆமென். எல்லாரும் இயேசு ரத்தத்தில் உண்டான ஜீவனில் பங்கெடுங்கள். Thank you for the blood of Jesus. பிதாவுடைய அன்பிற்குரியவர்கள், குமாரனுடைய கிருபையை பெற்றவர்கள், பரிசுத்தாவின் உறவை பெற்றவர்கள், வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்கள், தேவனை அறிகிற அறிவுக்குள்ள வருகிறவர்கள், அதற்கான பரிசுத்த ஆவியும் ஜீவனையும் பெற்றவர்கள், இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய லைஃப் இன்னுமாக கிறிஸ்துவோடு மெய்யான திராட்சை செடியோடு இணைக்கப்பட்ட கொடிக்கு நடக்கிற எல்லா அற்புதமும் நமக்குள்ள நடப்பதாக. மிகுந்த கனிகளை கொடுக்க மெய்யான திராட்சை தோட்டக்காரரிடத்துல உங்கள் யாவரையும் நம்ம யாவரையும் ஒப்பு கொடுப்போம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.